இந்த வீடியோவில் நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பிளாட் வந்து எப்படி வாங்கலாம் அல்லது பிளாட்டில் என்னென்ன விஷயம்லாம் கவனிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ.
எல்லா புகழும் இறைவனுக்கே. நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் கிளைண்ட் ஒருத்தவங்களுக்கு இன்றைக்கி இடம் வாங்கி கொடுக்கறதுக்காண்டி ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன். இந்த இடம் வாங்குறது எப்படி, பிளாட் வாங்குறது எப்படி, வீட்டுக்கு தேவையான அளவுகள் எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் போடுறேன்.
இந்த வீடியோக்குள்ளே சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதில் முதலாவது விஷயம் என்ன நீங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிளாட் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த பிளாட்டு வந்து லொக்கேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது டவுன் லிமிட்டட்லேருந்து எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சில அட்வர்டைஸ்மெண்ட்லாம் நம்ம பார்ப்போம் பார்த்தீங்களா, அதாவது ஏர்போர்ட்டுக்கு மிக அருகாமையில், ஸ்கூலுக்கு மிக அருகாமையில், பஸ் ஸ்டாண்டுக்கு மிக அருகாமையில், 5 கிலோமீட்டர் தொலைவில் ரயில்வே ஸ்டேஷன் உள்ளது அப்படிங்கிற வீடியோ ஆடியோக்கெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் எக்ஸாக்டாக ஒரு பஸ் ஸ்டாண்டிலேருந்து எவ்வளோ தூரம் இருக்குது, ஃப்யூச்சரில் அந்த இடம் வந்து டெவலப் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது ஒரு அனுபவமிக்க பொறியாளர் அல்லது ரியல் எஸ்டேட் நபர்களை கலந்து யோசித்து அதுக்கப்புறம் பிளாட் வாங்குறது நல்லது. இதில் முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம் அப்படின்னு நீங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிளாட்டுக்கு அங்கீகாரம் இருக்கா, அங்கீகாரம்னா என்ன, இது யார் தருவா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இதுதான் வந்து டிடிசிபி அப்படின்னு சொல்லி ஒரு நிறுவனம் வந்து தரும். இந்த நிறுவனம் வந்து கவர்மெண்ட்டை சார்ந்தது. அதாவது டிடிசிபி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நகர ஊரமைப்பு இயக்கம் ஆகும். அதாவது டிடிசிபி என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகர ஊரமைப்பு இயக்கம் ஆகும். இதுதான் வந்து டிடிசிபி அப்படின்னு சொல்லலாம். இது இங்கிலீஷில் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா director of town and country planning அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த டிடிசிபியோட விரிவாக்கம். இது எதுக்கெல்லாம் அப்ரூவ்டு தருவாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாய நிலத்தை பிளாட்டு போடுறதுக்கு இந்த டிடிசிபி அப்ரூவ்டு வந்து முக்கியமாக கொடுப்பாங்க. ஏன்னா எல்லா நிலத்துக்குமே டிடிசிபி அப்ரூவ்டு வந்து அவ்வளோ சீக்கிரமாக கிடச்சிருக்காது. ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு முன்னாடி அந்த விவசாயம் 3-4 வருஷத்துக்கு பண்ணாமல் இருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு உங்கள் மக்களுக்கு பயன்பாட்டில் உள்ள நிலமா, ஃப்யூச்சரில் வந்து அது ஒரு ஸ்மார்ட் சிட்டியாக உருவாக்கக்கூடிய அமைப்புகள் எதுவும் இருக்கா, சீவேஜ் சொல்லக்கூடிய சாக்கடை அமைப்புகள் இருக்கா, மழைநீர் வடிகால் வாரியம் இருக்கா, அல்லது ரோடினுடைய அகலம் சொல்லக்கூடிய 20 அடிக்கு மிகாமல் இருக்கா, 33 அடிக்கு குறையாமல் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் தான் செக் பண்ணுவாங்க. ஒரு பிளாட்டினுடைய அமைப்பு அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்கெட்சு மாதிரி நம்ம போட்டு கொடுத்துருவோம். அந்த ஸ்கெட்சுக்கு ஏற்றாப்புல அங்கே சைட்லேயும் வியூ லொக்கேஷன் இருக்கா, அதுக்கு தார் வசதிகள், ரோடு வசதிகள் இந்த மாதிரி அமைப்புக்கெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து அங்கீகாரம் வந்து டிடிசிபி அப்ரூவ்டு கொடுப்பாங்க. இந்த அப்ரூவ்டு இருந்தாலே பயப்படாமல் அந்த இடத்த நம்ம வாங்கலாம். அப்படி நம்ம வாங்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா பெருவெள்ளம் காலத்தில் அவஸ்திப்பட தான் தீரும்.
இந்த டிடிசிபி இல்லாமல் அப்ரூவ்டு இல்லாமல் நிலத்தை வாங்குறதும் விற்கிறதும் பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நம்ம தவிர்த்துக்கணும். அடுத்த விஷயம் நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்த வாங்குறதுக்கு முன்னாடி அந்த இடத்தினுடைய தாய் பத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலப்பத்திரத்திலிருந்து அந்த இடத்துக்கு என்ஓசி இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வாங்கிக்கிறது நல்லது. ஒரு வில்லங்க சான்றிதழ் யாரை போய் காண்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடிய அந்த பொறியாளரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம், அட்வொகேட்டை காண்டாக்ட் பண்ணலாம். அட்வொகேட்டை காண்டாக்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அதில் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்னு சொல்லக்கூடிய ஏதேனும் வில்லங்கம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பக்காவாக செக் பண்ணி கொடுத்துட்டு பக்காவான அப்ரூவ்டு லே அவுட்டு மேப்பாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே, நீங்கள் போய் இனிமேல் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க அப்படிங்கிறதும் அட்வொகேட் ஈஸியாக சொல்லிடுவாங்க. அடுத்தது நாலாவது விஷயம், எந்த வகையான நில அமைப்பு இருக்குது, அது வந்து கிராவல் ஏரியாவாக இருக்கா அல்லது நார்மல் பரப்பளவு கூடிய ஏரியாவாக இருக்கா, ரொம்ப கிளே சாயிலில் வந்து மண்ணை ரொப்பி அதுக்கப்புறம் பிளாட்டு மாதிரி அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்களா அப்படிங்கிறத விவரத்தெல்லாம் ஒரு அனுபவிக்க பொறியாளரை வச்சு அல்லது ஜியாலஜி படித்தவங்கள வச்சு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அஞ்சாவது விஷயம் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த போர்வெல் போடக்கூடிய நிலத்தடி நீர்மட்டம் எவ்வளோ தூரம் இருக்குது, பக்கத்தில் ஏதேனும் வீடுகள் அமைப்புகள் இருக்கா, இல்லை டிஸ்டன்ஸ் ஆஃப் எவ்வளோ தூரம் இருக்குது, நகரத்துக்கும் இந்த பிளாட்டுக்கும் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறத விவரங்கள்லாம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் பண்ணிக்கிறது நல்லது. இபி சர்வீஸ் ஏதேனும் இழுத்துருக்காங்களா, நமக்கு வந்து இபி சர்வீஸு தடையில்லாத மின்சாரம் கிடைக்குமா, இப்போ நம்ம பிளாட்டிலேருந்து டிரான்ஸ்ஃபாரம் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸிலும் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இபி சர்வீஸ் இழுத்துருந்தாங்க அப்படின்னா தெருவிளக்குகள் எதுவும் போட்டிருக்காங்களா, அல்லது சூரிய வெளிச்சம் மூலமாக இயங்கக்கூடிய மின் விளக்குகள் எதுவும் போட்டிருக்காங்களா அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம எந்த வகையான பில்டிங் ஸ்ட்ரக்சர் கட்ட போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதற்கு ஏத்தாப்புல நம்மளுடைய கிரவுண்டு இருக்கா, இந்த ஏரியாவில் இத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு கட்ட போகிறேன், இந்த ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஏற்றவாறு என்னுடைய நில அமைப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்த்து இது பண்ணிக்கலாம். அரை கிரவுண்டு நிலமாக இருக்கா, ஒரு கிரவுண்டு நிலமாக இருக்கா, சதுரடினா என்ன, அந்த டீட்டெயில்ஸை எப்படி நம்ம கால்குலேஷன் பண்ணுறது, குழி கணக்கில் வந்து லோக்கல் லாங்குவேஜில் பேசுகிறாங்களா அல்லது சென்டு பேஸில் இந்த அமௌண்ட்டு இருக்கா, எந்த வகையான அமௌண்ட் ஆஃப் பே நம்ம கொடுக்க போகிறோம், பத்திரம் ப்ராப்பர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுக்குறாங்களா, பத்திரம் யார் பேரில் இருக்குது, இதுக்கு முன்னாடி யார் பேரில் இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலையும் தெரிஞ்சு வச்சு அதுக்கேற்றாப்புல சந்தோஷமாக நிலம் வாங்குங்க. நிலம் வாங்கி எல்லாம் உள்ள இறைவன் நாட்டத்தில் வீடு கட்டி நல்லபடியாக இருங்க. Thank you நண்பர்களே. Kamaal Construction யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் அண்டு ஷேர் பண்ணுங்கள்.